ராதே கிருஷ்ணா. நாளைக்கு மார்கழி. எப்படி திருப்பாவை ரொம்ப ரொம்ப முக்கியமோ வைணவ சம்பிரதாயத்தில், அதே மாதிரி சைவ சார்பு இதில் வந்து திருவெம்பாவை, மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை மிக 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 முக்கியமான ஒரு சிவனையும் வேண்டி அருள வேண்டும், அவரையும் வேண்டி சிவபெருமானோட அருளையும் நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக மாணிக்க வாசகர் 20 திருவெம்பாவை பாடல்களும் 10 திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற பாடல்களையும் கொடுத்துருக்காங்க. எப்படி இங்கே வைணவ சித்தாந்தத்தில் கோதை நாச்சியார் பண்ணாங்களோ அதே மாதிரி சைவ சித்தாந்தத்தில் மாணிக்க வாசகர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இதில் வந்து முதல் பாடலாக வந்து ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி, எப்போதுமே அடிமுடி அறிய ஒன்னா அண்ணாமலையோன் அப்படிங்கிறது தான் அவருடையது. ஏன்னா அவரோட அடியும் முடியும் பார்க்க முடியல அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய விசேஷமான கடவுள் சிவன். அப்படி அவரை நம்ம பாதத்தை தேடி பக்தியின் மார்க்கத்தில் அவரை தேடி அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இதோட தாத்பரியம். இதில் என்ன அப்படின்னா அவர் வந்து அத்தனை பாடல்களையுமே எம்பாவாய் அப்படின்னு முடிச்சிருப்பார். அதை வச்சு அது திருவெம்பாவை அப்படின்னு பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அவ்வளோ அருமையான பாடல்கள். இந்த பாடலில் வந்து எல்லா பெண்களும் வெளியில் வந்து சிவனை ஆராதனை பண்ணி சிவனை தியானம் பண்ணி அவன் அருளை பெற வேண்டும் என்று எண்ணி பாடுறாரு. எல்லாரும் வீதியில் உலா போய் பாடிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு மட்டும் தூங்கிட்டு இருக்கா. அவளையும் எழுப்பி அவளுக்கும் இந்த அருள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்றார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ அப்படின்னு பேசுறாரு. அப்போ வந்து என்னென்னலாம் சொல்றாரு, இவ்வளோ பேர் இங்கே உட்காந்து பாடின்னு இருக்கோம், நீ மட்டும் தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய அழகான கூர்விழி பார்வை தர கண்ணை திறந்து பகவானை பாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவளை எழுப்பும்போது அவள் மனசும் நோகக்கூடாதுங்கிறதுனால அவளையும் வர்ணித்து பாடியிருக்காரு. அப்படி பாடி அவர் அப்படியே என்ன இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்றாருன்னா, இவ்வளோ பேர் கதறி பாடுறது உன் காதுல கேட்கலையா அப்படிங்கிறாரு. அப்படின்னு நாங்கள் பாடிட்டே இருக்கும்போது வழியில ஒருத்தங்க வந்து விம்மி விம்மி மெய் மறந்து ஓதார் அமழி நின்று புரண்டிங்கண் பக்தியின் உச்சத்துல வந்து அவளுக்கு வந்து தன் நிலை மறந்து விம்மி விம்மி அழுது ரோட்ல தரையில புரண்டு அழுதா. அப்படிலாம் பக்தியில எல்லாரும் இருக்கும்போது நீ மட்டும் தூங்கிட்டு இருக்கியேம்மா, எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்ற மாதிரி அழகான ஒரு பாடல் இது. இந்த பாடலை இப்பொழுது பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் தான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதரமழியின் மேல் நின்று புரண்டிங்கள் ஏதேனுமாங்காய் கிடந்தாலே என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலொரும் பாவாய். அப்படி பாடி அழைத்து இது மாதிரி 20 பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாடல்கள் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிறதான் உங்களுடைய மேலான கருத்துக்கள் தான் என்னை இன்னும் ஊக்கப்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு அடுத்த திருப்பாவையும் அடுத்த திருவெம்பாவையும் பாடி உங்களை சந்திக்கிறேன். எனக்கு தெரிந்த அளவுக்கு விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நான் எவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கேன். நீங்கள் இது வந்து உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு பயனாக இருந்தது என்பதையும் எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா.